மரியாதைக்குரிய ஐயா ஸ்டான்சாமி அவர்களினுடைய மூன்றாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு வீரவணக்க உறுதியேற்பு பொது அரங்கத்தை ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய மனித உரிமை காப்பாளர் கூட்டமைப்பினுடைய அனைத்து பொறுப்பாளர்களுக்கும், இந்த நிகழ்விலே பங்கெடுத்திருக்கக்கூடிய அனைத்து ஆளுமைகளுக்கும் தலைமைகளுக்கும் தோழமைகளுக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய மே பதினாலு இயக்கத்தின் சார்பாக வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஐயா ஸ்டான்சாமி அவர்களுடைய மறைவு ஒரு விஷயத்தை நமக்கு மிக தெளிவாக சொன்னது. அரச பயங்கரவாதம் எந்த எல்லைக்கும் செல்லும், எந்த விதமான மனித உரிமைக்கும் உட்பட்டு மாண்பிற்கும் உட்பட்டு செயல்படாத ஒரு அரசை நாம் பெற்றிருக்கிறோம் என்பதை ஸ்டான்சாமி அவர்களுடைய மரணம் உறுதி செய்தது. எண்பத்தி மூன்று வயதான ஒரு முதியவர், மிக மோசமான உடல் நோயினால் பாதிக்கப்பட்டவர், பழங்குடி மக்களுக்காக உழைத்துக் கொண்டிருந்த தன்னலம் பாராத ஒரு மனித உரிமை காப்பாளர், அவர் மீது ஒரு பொய்யான குற்றச்சாட்டுகளின் அடிப்படையிலே சிறையில் அடைத்து சிறைவாசிகளினுடைய அடிப்படை உரிமைகளை கூட அவருக்கு வழங்காமல் சிறையிலேயே சாகடித்தது மோடி அரசு. அவருடைய கம்ப்யூட்டரிலே உளவு பார்க்கக்கூடிய சாஃப்ட்வேரின் மூலமாக பல நூற்றுக்கணக்கான ஆவணங்களை அவருக்கு தெரியாது உள்ளே பொருத்தி அந்த தகவலின் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டார். அவர் கைது செய்யப்படுவதற்கு முதல் நாள் அந்த தகவல் எல்லாம் உள்ளே வைக்கப்பட்டதாக ஆய்வுகள் வெளிப்படுத்தப்பட்டன. மிகவும் நுணுக்கமான உளவுத்துறைகளால் பயன்படுத்தக்கூடிய அந்த சாஃப்ட்வேர்களை கொண்டு ஸ்டான்சாமி அவர்களுடைய கம்ப்யூட்டர் ஹேக் செய்யப்பட்டு அவரால் கண்டறியப்படாத ஒரு ஃபோல்டரிலே பல்வேறு தகவல்கள் வைக்கப்பட்டு அந்த தகவல்களின் அடிப்படையில் அவரை கைது செய்கிறோம் என்று சொல்லி உபா சட்டத்தின் கீழ் அவர் கைது செய்யப்பட்டார். அவர் அரசாங்கத்தினுடைய எதிரியாக ஏன் அறியப்பட்டார் என்றால், பழங்குடிகளினுடைய உரிமைகளுக்காக தொடர்ச்சியாக குரல் கொடுத்து வந்தது மட்டுமல்ல, கிட்டத்தட்ட மூவாயிரம் பழங்குடிகள் பொய் குற்றச்சாட்டின் அடிப்படையிலே மாவோயிஸ்டுகள் என்று முத்திரை குத்தப்பட்டு சிறையில அடைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை ஆதாரத்துடன் தொகுத்து உலகத்திற்கு அம்பலப்படுத்தி ஒரு பணியை செய்த காரணத்தினால் அவர் அரசாங்கத்தினுடைய எதிரியாக முத்திரை குத்தப்பட்டார். ஆக மனித உரிமை தளத்திலே இந்தியாவினுடைய அரசியல் சாசனத்தை நடைமுறைப்படுத்தக்கூடிய அல்லது அந்த உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய செயல்களிலே ஈடுபடுபவர்களுக்கு எந்த வகையில் வேண்டுமானாலும் நாங்கள் நெருக்கடியை தர முடியும் என்று மோடி சர்க்கார் வெளிப்படுத்திய ஒரு சம்பவம் தான் ஃபாதர் ஸ்டான் சுவாமியினுடைய மரணம். இன்றைக்கு ஒரு செய்தி வந்திருக்கிறது. காங்கிரஸ் கட்சியினுடைய கேரளா மாநிலத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் கே சி வேணுகோபால் அவர்கள் தனது ட்விட்டர் தளத்தில் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார். அவருடைய மொபைல் போனிலே உளவு செயலியை மோடி சர்க்கார் நுழைப்பதற்கான முயற்சியை அந்த மொபைல் நிறுவனம் கண்டறிந்து எச்சரிக்கை செய்தியை அவருக்கு அனுப்பியிருக்கிறது. அந்த எச்சரிக்கை செய்தியை அவர் ட்விட்டர் தளத்தில் வெளியிட்டு மோடி அரசாங்கம் இப்படி உளவு பார்க்கக்கூடிய ஒரு கீழ்த்தரமான செயலை தொடர்ச்சியாக செய்கிறது என்று அம்பலப்படுத்தியிருக்கிறார். தமிழ்நாட்டிலும் இது போன்று உளவு செயலியை எல்லாம் மொபைல் போனிலே நிறுவி பொய் தகவல்களை பதிவு செய்வது அல்லது அவர்களை உளவு பார்ப்பது என்றெல்லாம் அவர்கள் செய்திருக்கிறார்கள். இதே போன்ற ஒரு முறைதான் ஸ்டான் சாமிக்கு பயன்படுத்தப்பட்டது. பெகாசஸ் என்று சொல்லப்படுகின்ற மிக மோசமான ஒரு உளவு செயலியை அவர்கள் அனைத்து இடத்திலும் பயன்படுத்தி இருந்தார்கள். என்னுடைய மொபைல் போனில் கூட அந்த பெகாசஸ் சாஃப்ட்வேர் நிறுவப்பட்டிருந்தது என்கின்ற தகவலை இந்த சர்வதேச ஆய்வு நிறுவனம் வெளிப்படுத்தியது. தமிழ்நாட்டிலே கிட்டத்தட்ட மூன்று பேரினுடைய மொபைல் போனிலே அந்த உளவு செயலி பொருத்தப்பட்டிருப்பதை கண்டறிந்தார்கள். பொதுவாக இது போன்ற சாஃப்ட்வேரினுடைய லைசன்ஸ் என்பது சில ஆயிரம் ரூபாய் என்கின்ற அளவில் இருக்கும். ஆனால் பெகாசஸ் என்பது ஒரு மிலிட்டரி கிரேட் சாஃப்ட்வேர், ஒரு இராணுவம் பயன்படுத்தக்கூடிய உளவு செயலியாக அது இருந்தது. அது ஒவ்வொரு லைசன்ஸிற்கும் அது பல கோடி ரூபாயை கொடுக்க வேண்டிய அளவிலே மிக உயர்ந்த விலை மதிப்பை கொண்டதாக இருந்தது. ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயை மோடி அரசு மக்களின் வரிப்பணத்தை நம்மையெல்லாம் உளவு பார்ப்பதற்காக பயன்படுத்தியது. சில ஆயிரம் ரூபாய் இருக்கக்கூடிய மொபைல் போனிலே கோடிக்கணக்கான மதிப்புடைய சாஃப்ட்வேரை எதற்காக பொருத்துகிறார்கள்? என்னுடைய போனுடைய மொத்த விலையே பத்தாயிரம் ரூபாய் பன்னெண்டாயிரம் ரூபாய் இருக்கும். அதுல ஒரு கோடி ரூபாய்க்கு மதிப்புள்ள ஒரு சாஃப்ட்வேரை போட்டு தான் உளவு பார்க்கிறான் என்றால் எதற்காக செய்கிறான்? காரணம், பொய் தகவலின் அடிப்படையிலே இங்கே செயல்படக்கூடியவர்களை எல்லாம் முடக்க வேண்டும் என்று நினைக்கிறான். அதாவது ஒருவரை உளவு பார்த்து பின்தொடர்ந்து அவர் மீது பொய் வழக்கை போடுவது என்பது ஒரு வகை. ஆனால் பொய்யான தகவல்களை ஆதாரங்களை உள்ளே நுழைத்து அந்த அடிப்படையில் அவரை குற்றவாளியாக மாற்றுகின்ற வகையை மோடி அரசு தான் செய்ய ஆரம்பித்திருக்கிறது.
இது போன்ற ஒரு மோசமான ஒரு நடவடிக்கை இன்றும் நிறுத்தவில்லை என்பதுதான் நமக்கு இருக்கக்கூடிய பெரும் கவலை. இது ரெண்டாயிரத்தி பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது காலகட்டங்களிலே இந்த பெகாசஸ் சாப்ட்வேரை பயன்படுத்தினார் என்கின்ற தகவல் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு அம்பலமானது. ஆனால் அதற்கு பிறகு அமைதியாக இருப்பார் என்று நான் நம்பினோம். இன்றைக்கு கே சி வேணுகோபால் அவர் சொல்லியிருக்கிறார், எங்களுடைய மொபைல் என்னுடைய மொபைல் போனிலே இது போன்ற ஒரு செயலியை பொருத்துவதற்காக முயற்சி செய்திருக்கிறார்கள், அதை அந்த நிறுவனம் எனக்கு எச்சரிக்கை செய்தி அனுப்பியிருக்கிறது என்று சொன்னார்கள். நான் மரியாதைக்குரிய தோழர் திருமாவளவன் உள்ளிட்ட இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய மொபைல் போனை நீங்கள் மீண்டும் ஒரு முறை சரிபார்க்க வேண்டும் என்று நான் வேண்டுகோள் வைக்கின்ற இந்த சமயத்தில் எதை வேண்டுமானாலும் செய்வார்கள் அவர்கள், எதை வேண்டுமானாலும் செய்வார்கள். நரேந்திர மோடியை படுகொலை செய்ய முயற்சி செய்தார் என்று சொல்லி ஒரு ஃபேக் என்கவுண்டரின் மூலமாக, போலி மோதல் கொலையின் மூலமாக அப்பாவிகளை படுகொலை செய்தார்கள். அன்றைக்கு அதற்காக அமித்ஷா மீது வழக்கு பதிவானது. அந்த வழக்கு நீதிமன்றத்திற்கு போன பொழுது நீதிபதிக்கு என்னவானது என்பது நமக்கு தெரியும். இப்பொழுது அதே போன்ற ஒரு குற்றச்சாட்டில் மோடியை கொலை செய்வதற்கான முயற்சி செய்தார் என்று சொல்லித்தான் இவர்களை எல்லாம் கைது செய்திருக்கிறார்கள். பீமா கோரேகான் வழக்கிலே பதினாறு பேர் சிறையிலே இருக்கிறார்கள். இதற்கான ஆதாரங்கள் என்னன்னா, அன்றைக்கு ஆதாரம் இல்லாமல் ஒரு ஃபேக் என்கவுண்டர் பண்ணிட்டோம், இன்னைக்கு ஆதாரத்தை வைத்துக் கொண்டு எதை செய்ய வேண்டும் என்பதற்காக தான் முயற்சி செய்திருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் ஒரு பொய்யான தகவல் நடவடிக்கையை மேற்கொள்வதற்குரிய ஆதாரங்களை முதலில் கட்டமைக்கிறார்கள். அதற்கு பிறகு அவர் தாக்குதலை மேற்கொள்ள ஆரம்பிக்கிறார்கள். இப்ப முதல்ல ஆதாரங்கள் உள்ள வைக்கிறது வேலையாக இருக்கிறது. அதற்கு பிறகுதான் குற்றம் சாட்டுகிறான், அதற்கு பிறகு சித்திரவதை செய்கிறான், வாய்ப்பு இருந்தால் கொலை செய்து விடுகிறான். ஆக சட்டப்பூர்வமாக கொலை செய்யக்கூடிய ஒரு வழிமுறையை அவன் கண்டறிந்திருக்கிறான். இந்தியாவிலே சட்டப்பூர்வமாக தண்டிப்பதற்கான வழிமுறை நீண்ட நெடியதாக இருக்கிறது. ஆனால் இந்தியாவிலே சித்திரவதை என்கின்ற ஒன்று, அதைத்தான் ஃபாதர் ஸ்டான் சுவாமியினுடைய வழக்கில் நாம் பார்க்கின்றோம். சித்திரவதை என்பதை எப்படியெல்லாம் நடைமுறைப்படுத்தினான்? எண்பத்தி மூன்று வயது உடையவர், முதியவர், அவர் உடல் உபாதைகளோடு இருக்கக்கூடியவர், பார்க்கின்சன் நோய் போன்ற பல நோய்களினால் பாதிக்கப்பட்டவர். அப்படிப்பட்டவருக்கான உரிய எந்த விதமான உரிமையையும் அவன் உறுதி செய்யவில்லை. அதனுடைய வெளிப்பாடுதான் அவர் கை நடுக்கத்தோடு இருந்தார், அவரால் தண்ணீரை குடிக்க முடியவில்லை, அதற்கு ஒரு ஸ்ட்ரா கேட்கின்றார், அந்த ஸ்ட்ராவை தர முடியாது என்று சொல்கிறார்கள். அது வழக்கு நீதிமன்றத்திற்கு போகிறது. நீதிமன்றத்தில் இழுத்தடிக்கப்பட்டுக் கொண்டே அவர் கடைசியில் இறந்து போகிறார். ஒரு தண்ணீரை கூட தன்னால் குடிக்க முடியாத நிலையில் இருக்கக்கூடிய ஒரு நபர் பிரதமரை கொலை செய்ய முயற்சி செய்தார் என்ற குற்றச்சாட்டை முன்வைத்து கைது செய்து சிறையில வைத்து சிறையில இறந்து போகக்கூடிய அளவுக்கு சித்திரவதை செய்யப்படுகிறார் என்றால் நாம் எவ்வளவு மோசமான ஒரு சூழலில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்த்துவதுதான் ஃபாதர் ஸ்டான் சுவாமியினுடைய மரணம்.
ஆக இங்கே சித்திரவதையை தடுப்பதற்கான வழிமுறை என்னவாக இருக்கிறது? இங்கே தோழர் ஹென்றி டிபேன் அவர்கள் மனித உரிமை காப்பாளர்களை பாதுகாப்பதற்கான ஒரு சிறப்பு சட்டத்திற்கான முன்வரைவை முன்வைத்தார்கள். இங்கே இருக்கக்கூடிய மனித உரிமை காப்பாளர்களை எல்லாம் எப்படி காப்பது? மனித உரிமையை காப்பது ஒரு வேலை, அதை காக்கக்கூடிய காப்பாளர்களை காப்பது அடுத்த வேலையாக. இப்ப அதுக்கு ஒரு சட்டம் கொண்டு வர வேண்டிய நிலைமை இருக்கிறது. இப்ப மனித உரிமை காப்பாளருங்கிறது யாருன்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய அடிப்படை உரிமை சட்டங்களை நடைமுறைப்படுத்துங்க என்று கேள்வி கேட்கக்கூடியவர்கள் மனித உரிமை செயல்பாட்டாளர் இருக்கிறாங்க. ஆனா அந்த மனித உரிமை செயல்பாட்டாளரை பாதுகாப்பதற்கென்று ஒரு சட்டத்தை கொண்டு வரக்கூடிய நிலைமையில் தான் இன்றைக்கு இந்தியா இருக்கிறது. இப்ப அதிலே மிக முக்கியமானதாக நான் கவனத்தில் கொண்டு வர விரும்புவது என்பது, இந்தியா சித்திரவதைக்கு எதிரான சட்டத்திலே அதற்கான சர்வதேச கவனன்ட் என்று சொல்லக்கூடிய கவனன்ட் அகெயின்ஸ்ட் டார்ச்சர், அந்த சர்வதேச அளவிலான சித்திரவதைக்கு எதிரான சட்டத்தை இந்தியா ஏற்றுக்கொள்ளவில்லை. இத்தனை ஆண்டு காலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் ஆரம்பித்து இன்று வரை சித்திரவதை ஒரு குற்றம் என்று இந்திய அரசு சட்டப்பூர்வமாக அதை தடுக்கக்கூடிய எந்த சட்டத்தையும் இந்திய அரசு நிறைவேற்றவில்லை. அப்ப இந்த டார்ச்சர் என்று சொல்லக்கூடிய சித்திரவதைக்கு எதிரான சட்டம் என்பது என்ன என்றால், சித்திரவதை யார் செய்கிறார்கள்? ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு செய்வது மட்டுமல்ல சித்திரவதை, அதிகாரத்தை வைத்திருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் செய்யக்கூடிய சித்திரவதையை சட்டப்பூர்வமாக தண்டிப்பதற்கு சட்டம் இருக்கிறதா என்றால் இந்தியாவில் இல்லை. அப்ப அரசு நிறுவனம், அரசு அதிகாரிகள் சட்டப்பூர்வமாகவே சித்திரவதை செய்து ஒருவரை கொலை செய்ய முடியும் என்பதற்கு எடுத்துக்காட்டு தான் ஸ்டான் சுவாமியினுடைய கொலை. அப்ப சித்திரவதைக்கு எதிரான சட்டம் வந்தால் மட்டும்தான் அரசு அதிகார வர்க்கங்கள் அல்லது அதிகாரிகள் சித்திரவதை செய்வது என்பதை தடுத்துவிட முடியும் அல்லது கேள்வி கேட்க கேட்க முடியும். அப்படி குற்றம் செய்பவரை நாம் நீதியின் முன் நிறுத்த முடியும். அப்ப சித்திரவதைக்கு எதிரான சட்டம் இல்லை என்றால் எந்த அரசு அதிகாரியையும் அவன் எந்த சித்திரவதை செய்தாலும் அவனை சட்டத்தின் முன் நிறுத்த முடியாது. இதைத்தான் நாம் இப்போது பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த சட்டத்தை நான் கொண்டு வருகிறேன் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் சொன்னார்கள், தொண்ணூத்தி ஏழில் சொன்னார்கள், தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டு வருகிறார்கள் ஒழிய இன்று வரை அதற்கான சட்டத்தை நிறைவேற்றவில்லை. அப்ப ஒரு அரசு அதிகாரி அவர் விசாரணை செய்கின்ற உரிமை பெற்ற துறையாக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அவர்களும் குற்றம் செய்கிறார்கள் என்று உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. இப்ப போலீஸ் மட்டும் சித்திரவதை செய்கிறது என்று அர்த்தம் அல்ல. என்போர்ஸ்மெண்ட் டைரக்டர் என்று சொல்லக்கூடிய இடியிலிருந்து ஆரம்பித்து விசாரணை செய்வதற்கான உரிமை இல்லாதவர் கூட சித்திரவதை செய்கிறார்கள் என்று நான் சொல்லவில்லை, உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது.
இதை நாம் பார்க்கின்றோம். இடி செய்யக்கூடிய சித்திரவதையை நாம் பார்த்துக் கொண்டுதான் இருக்கிறோம். அவர்கள் விசாரணை செய்வதற்கு அல்லது சித்திரவதை செய்வதற்கான ஒரு பாதுகாப்பை இந்த சூழல் உருவாக்கி இருக்கிறது. அப்ப அனைத்து அரசு நிறுவனங்களும் யாரை வேண்டுமானாலும் சித்திரவதை செய்ய முடியும் என்கின்ற சூழல் இங்கே இருக்கிறது. ஆகவே தான் சித்திரவதைக்கு எதிரான சட்டத்தை இந்தியா நிறைவேற்றவில்லை. அப்ப சித்திரவதைக்கு எதிரான சட்டத்தை நாம் கொண்டு வரும் பொழுதுதான், அதற்கான நெருக்கடியை கொண்டு வரும் பொழுதுதான் இந்த இது போன்ற குற்றங்களை நாம் கேள்வி எழுப்புவதற்கான குறைந்தபட்ச வாய்ப்பு நமக்கு வருகிறது. ரெண்டாயிரத்தி பத்துல இதற்கான முன்வரவை கொண்டு வந்தார்கள். அரசு நிறுவனத்தை, அதாவது அரசு அதிகாரி சித்திரவதை செஞ்சா கேள்வி கேட்பதற்கு வழி இல்லை. இந்தியாவினுடைய மனித உரிமை கமிஷன் என் H R C தொடர்ச்சியாக இது போன்ற இந்த சித்திரவதைக்கு எதிரான சட்டத்தை இந்தியாவிற்குள் நடைமுறைப்படுத்துவதற்கு, ராட்டிஃபை பண்ணுவதற்கு அல்லது சட்டத்தை இயற்றுவதற்கான அழுத்தத்தை தராமல் தள்ளி போய்கொண்டே தன்னால் இயன்ற அளவுக்கு தடுக்கின்ற வேலை செய்து கொண்டே வருகிறார்கள். கடைசியில் என்ன ஆச்சுன்னால், ஐநாவினுடைய மனித உரிமை கமிஷன்ல இந்தியாவினுடைய மனித உரிமை கமிஷனுக்கு வாக்களிக்கக்கூடிய உரிமை இல்லை என்று அதை தகுதி நீக்கம் செய்து விட்டார்கள். ஏனால் இந்தியாவினுடைய மனித உரிமை கமிஷனிலே, சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய மனித உரிமை கமிஷனிலே என்ன விதமான தரங்களை எல்லாம் நடைமுறைகளை எல்லாம் கடைபிடிக்க வேண்டுமோ அதையெல்லாம் கடைபிடிப்பதில்லை. ஒரு போலீஸ்காரரை கொண்டு வந்து ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன்ல தலைவராக போட்டா என்ன ஆகும்? அதிலே செயல்படக்கூடிய அதிகாரியாக போட்டால் எப்படி நீங்கள் மனித உரிமை பாதுகாக்க முடியும்? மனித உரிமை என்பதே அரசு நிறுவனம் செய்யக்கூடிய வன்முறைக்கு எதிராக நாம் முறையிடக்கூடிய ஒரு நிறுவனம், அல்லது அதை முன்னெடுத்து நமக்கான நிவாரணத்தை வாங்கி கொடுப்பதற்கான ஒரு கட்டமைப்பு. அதை மறுபடியும் எவன் சித்திரவதை செய்கிறானோ அவன் கையிலேயே ஒப்படைக்கக்கூடிய நிலைதான் இந்தியாவிலே மோடி அரசிலே N H R C எதிர்கொண்டிருக்கிறது. அந்த N H R C தன தகுதியை இரண்டாம் ஆண்டாக, தொடர்ச்சியாக இரண்டாம் ஆண்டாக இப்பொழுது இழந்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நிலையில் நாம் மனித உரிமை காப்பாளர்களை பாதுகாப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது என்பது மிக மிக முக்கியமானது. அந்த வகையில நேற்றைக்கு ஸ்டான் சுவாமி அவர்களுக்கு நடந்த இந்த கொடுமை நாளை யாருக்கு வேண்டுமானால் நடக்கலாம். ஆகவே இந்த சித்திரவதைக்கு எதிரான சட்டத்தை கொண்டு வருவதற்கு இந்திய அளவில் முயற்சி செய்வதும், மனித உரிமையை காக்கக்கூடிய காப்பாளர்களை பாதுகாப்பதற்கான சட்ட முன்வரைவை தமிழ்நாடு அளவிலே கொண்டு வருவதற்கான முயற்சியையும் நாம் மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. தோழர் திருமுருகன் காந்தி அவர்களுக்கு நெஞ்சார்ந்த.